மகாராஜாவுக்கு ஆபத்தா?
ஆமா ராமா, ஆனா உன்னால இந்த ஆபத்தை தடுக்க முடியும். நீ உன் கடமைகளை மட்டும் சரியா பூர்த்தி செய். நான் சொல்றது உனக்கு தெளிவா புரியுது இல்ல ராமா?
ஆமா தாயி, எனக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா புரிஞ்சு போச்சு. இனி நான் என்னோட கடமையை நிறைவேத்துறதுல எந்த தப்புமே நடக்காது. எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் சரி, நான் அதை எதிர்த்து ஜெயிச்சு காட்டுவேன் தாயே. உங்க ஆசீர்வாதம் எனக்கு உண்டு. நீங்க எப்பவும் என் கூடவே தான் இருக்கீங்க. அப்புறம் எனக்கு என்ன கவலை?
மங்களம் உண்டாகட்டும்.
அம்மன் தாயே போற்றி, அம்மன் தாயே போற்றி, அம்மன் தாயே போற்றி, அம்மன் தாயே போற்றி. அம்மா, இங்க பாருங்க, அம்மனே இங்க வந்திருக்காங்க. நிஜமாவா? ஆமாமா.
அம்மன் கொடுத்த வாக்கை என்னைக்கும் நிறைவேத்தாம இருந்ததே இல்ல. அம்மன் உண்மையிலே நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க இன்னைக்கு எனக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க தெரியுமா? பக்தி, தியானம், புண்ணியங்களுடைய பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும்.
அப்படின்னா அம்மன் என்னென்ன ஏற்பாடுகள் பண்ண சொன்னாங்களோ அதெல்லாம் நான் பண்ணிட்டேன்ல. இருந்தாலும் அதுக்கான பலன் ஏன் எனக்கு கிடைக்கவே இல்லை? என்னோட கைகள் மாதிரியே என்னோட பாக்கியமும் வெறிச்சோடி இருக்குமா?
பாத்தியா சாரதா, உன் கைகள் நிறைஞ்சிருக்கு. நீ செஞ்ச புண்ணியத்தாலையும் அம்மனுடைய கிருபையாலையும் தான் உன் கைகள் நிறைஞ்சிருக்கு. அம்மன் உன்னை சுமங்கலியா இருக்க ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க.
நம்ம எல்லார் மேலையும் அந்த அம்மனோட ஆசீர்வாதம் இருக்கு.
பாத்தியலாமா, அம்மனோட கிருப நம்ம கிழக்கு.
அம்மன் கிருபையால என் ஆசை நிறைவேறிடுச்சு குண்டப்பா. இனி அடுத்த கட்டமா நடக்க வேண்டிய காரியங்களை பார்க்கணும்.
விஷம்தான் என் அஸ்திரம். சந்திரகலாவோட வணக்கத்தை நீங்க ஏத்துக்கணும்.
சந்திரகலா, நீங்க எனக்காக ஒரு முக்கியமான வேலையை முடிச்சு கொடுக்கணும்.
உங்க விருப்பம்தான் இந்த சந்திரகலாவுக்கு உத்தரவு. அதுக்காக என் உயிரையே பணைய வைக்க நான் தயாரா இருக்கேன்.
உங்ககிட்ட இருந்து நான் இந்த பதில தான் எதிர்பார்த்தேன் சந்திரகலா. அதனால தான் இந்த முக்கியமான வேலைக்கு நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். கிருஷ்ணதேவராயரை வதம் செஞ்சாகணும்.
அவரோட கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
இவங்களால அது முடியுமா? இவங்களோட உடல் முழுதும் விஷம் நிறைஞ்சிருக்கு. அவங்க வாக்கு என்னைக்குமே வெற்றியில தான் முடிஞ்சிருக்கு. <laughs>
சாரதா, சாரதா, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா, நான் அரசவைக்கு போவேனாமா? சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாயேன். என்ன இது, பழைய சாதமா?
ஆமாங்க, சாப்பிடுங்க.
ஆனா இது எதுக்கு? அதான் சமையல் அறையில இருந்து ஏதோ உணவுடைய வாசனை எல்லாம் வகை வகையா வருதே.
ம், என்ன வாசனை!
அல்வாவோட வாசனை,
சரியா சொன்னீங்க. அப்புறம் சொல்லுங்க.
பட்டாணி பூரி.
தப்பான பதில். பட்டாணி பூரி இல்ல, பூரி கிழங்கு. ஆனா பூரிங்கிறத சரியா சொல்லிட்டீங்க, அதனால மன்னிச்சு உங்களை விட்டுறேன். அப்புறம் சொல்லுங்க, வேற என்ன இருக்கு?
முதல்ல நீ எடுத்துட்டு வாயேன்.
எதை எடுக்கிறது?
நீ செஞ்ச அல்வாவையும் பூரியும் எடுத்துட்டு வா, சீக்கிரம் எனக்கு பரிமாறு. போ போ போ.
இல்ல, அது உங்களுக்கு இல்லைங்க,
அப்ப நீ சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? எனக்காக நீ என்னதான் செஞ்சிருக்க?
இதுதான், சாப்பிடுங்க.
இதையா சாப்பிடணும்? நான் சாப்பிட மாட்டேன். நீ அந்த பூரி கிழங்கையும் அல்வாவையும் யாருக்காக செஞ்சிருக்க?
அது என்னன்னா, என் ஜிமிக்கி காணாம போயிருந்தது. அதனால கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி என் ஜிமிக்கி எனக்கு திரும்ப கிடைச்சதுன்னா இயலாதவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். அவங்களுக்கு தாங்க அது.
என்னது நல்ல கதையா இருக்கே. வீட்டுல வகை வகையா எதை செஞ்சு வச்சிருக்க, ஆனா நான் இதை தான் சாப்பிடணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ போ, நீ போ, எனக்காக அந்த அல்வாவையும் பூரி கிழங்கையும் இப்பவே கொண்டு வா.
ஏன், நீங்க என்ன இயலாதவரா?
ஆமா, நான் ஏலாதவன் தான், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், நான் அதைத்தான் சாப்பிடுவேன். நீ போய் அதை கொண்டு வா போ.
அம்மா, அம்மா, இங்க வாங்கம்மா, இவர் என்ன சொல்றாருன்னு வந்து கேளுங்க.
ஐயோ, அடியே, எதுக்கு இப்ப அவங்கள கூப்பிடுற? சும்மா இரு, அமைதியா இரு.
நீங்களே பாருங்கம்மா, அல்வாவும் பூரியும் சாப்பிடுறதுக்காக இவர் இவர் ஏன் இயலாதவர் ஆக்கிக்கிறாரு.
ஏ இல்லம்மா, அது
நீ என்ன அவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டியா? முதல்ல நீ இந்த மாதிரி இல்லையே. விஜயநகரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் பண்ற. இங்க நம்ம வந்து எவ்வளவு நாள் ஆகுது, அதுக்குள்ளேயே மகாராஜா உனக்கு ஊட்டி விடுற அளவுக்கு வந்துருச்சு. ஞாபகம் இருக்குல்ல?
நீ இதையே சாப்பிடு. சாப்பிட்டு அரசவைக்கு போ.
ஏன் நான் இதுக்காக அதை சாப்பிடணும்? நீங்க தான் வீட்டுல நல்லா வகை வகையா செஞ்சு வச்சிருக்கீங்களே.
அட, நான் தான் உங்ககிட்ட சொன்னல, அது இயலாதவங்களுக்காகன்னு.
அது சரி, பிரமாதம். வீட்டு சொந்தக்கார பழைய சாப்பாடை சாப்பிடணும், வெளியில இருக்கிறவங்க அல்வா சாப்பிடுவாங்களா?
ஐயோ, நான் கடவுள்கிட்ட வேண்டி இருந்தேங்க, என் ஜிமிக்கி திரும்ப கிடைச்சதுன்னா நான் இயலாதவங்களுக்கு சாப்பாடு போடுவேன்னு. சரி போகட்டும் விடுங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி நிலைமை வந்ததுன்னா நீங்களும் போய் இயலாதவங்க கூட சேர்ந்து இருங்க, போதுமா? இப்ப சாப்பிடுங்க.
நான் சாப்பிட மாட்டேன், என்னால முடியாது. இப்போ உனக்கு எதிராக அந்த கடவுள் கிட்ட வேண்டிக்க போறேன். அண்டவா, சாரதாவோட ஜிமிக்கி மட்டும் இல்ல, அவளோட ஆரம், அப்புறம் ஒட்டியானம், அவ கையில இருக்கிற வளையல், அப்புறம் மூக்குத்தி எல்லாமே தொலைஞ்சு போயிடணும் போயிடணும். அப்போ ஏலாதவங்களுக்கு நான் விருந்து வைப்பேன், அதுவும் நானே என் கையால வைப்பேன் பாரு. ஏ அம்மா, ஐயோ அம்மா, நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், கோச்சுக்காத, நான் போயிடுறேன் இரு. அம்மாவா அடிக்காத. ஐயோ, இவ அழுகை நிறுத்துற மாதிரி தெரியல, நான் இதையே சாப்பிட்டுக்கிறேன், ஆள விடுங்க.
அம்மா நான் இல்ல.
இவரு திருந்தவே மாட்டாரு.
தாசு மகனே, போய் கொஞ்சம் கிணத்துல இருந்து தண்ணி கொண்டு வாப்பா. ம்.
ஆமாண்டா கண்ணா, இந்தா இது முழுக்க தண்ணி கொண்டு வா.
ம் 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 ம்.
தம்பி, உன்னால இதை இழுக்க முடியாது. ஏன்னா இது கனமான வாளி. என்கிட்ட கொடு, நான் உனக்கு எடுத்து தரேன்.
வேண்டாம் வேண்டாம், அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை.
தாசு,
அட, இந்த சின்ன பையனுக்கு எப்படி திடீர்னு இவ்ளோ பலம் வந்தது? நீங்க அவனுக்கு என்ன கொடுத்தீங்க?
அது வந்து என் அப்பா ஒரு வைத்தியரு, அவர் தான் இந்த மருந்தை கண்டுபிடிச்சாரு. வெறும் ரெண்டு மூணு சொட்டு தான் என் தாஸ் வாயில விட்டேன். அதனால இந்த சக்தி அடையிற மருந்தால தாசுக்கு சக்தி கிடைச்சிருச்சு.
நாங்களும் அந்த மருந்தை கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாமா?
கண்டிப்பா குடிக்கலாமே. நீங்களும் வாங்க.
ஐயா பெரியவரே, இந்தாங்க இதை சாப்பிடுங்க. ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும். ஐயா கடைக்காரரே, பூரி கிழங்கு கொடுங்க.
<laughs> என்ன விஷயம் பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களே, என்ன இந்த பக்கம்? காலையில உங்க மனைவி கிட்ட ஏதாவது சண்டை கிண்டை போட்டீங்களா என்ன?
ம், இந்த ஆராய்ச்சிலாம் உனக்கு எதுக்கியா? நீ உன் வேலையை மட்டும் பாரு. நான் கேட்ட பூரி கிழங்கு சீக்கிரம் கொடு, நான் கிளம்பணும்.
அட என்ன பண்டிதரே, ஏன் கோவப்படுறீங்க? உட்காருங்க. அட உட்காருங்க, இப்ப பரிமாறிடுறேன்.
சரி சரி, பூரி கிழங்கு கொடு.
இதோ தந்துடுறேன்.
அடடா, என்னாச்சுமா?
என்னாச்சு உங்களுக்கு?
அப்படியே மெதுவா எழுந்துருங்க, மெதுவா. ஆ,
என்னாச்சுங்க?
எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல.
உனக்கு என்னாச்சுன்னு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி சொல்லு.
இல்ல, எனக்கு எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குது.
உங்களை பார்த்தா பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுது. ஆபரணங்கள் ஏதாவது போட்டுட்டு வந்தீங்களா?
என்னோட ஆபரணங்கள்லாம் எங்க போச்சு?
ஐயோ, என்னோடதையும் காணோம்.
எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. நான் நிறைய தங்க ஆபரணங்களை போட்டுட்டு வந்திருந்தேன். அட கடவுளே, என் தங்க ஆபரணங்களை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. அட கடவுளே,
இவங்க தொல்லையால அரசவைக்கு போக தாமதமாயிட்டு இருக்கு. மன்னிக்கணுங்க ஐயா, மன்னிக்கணும்.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
நான் வேணா
வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் நானே எடுத்துக்கிறேன்.
தப்பா எடுத்துக்காதீங்க
ம்.
ஐயா. ஒரு நிமிஷம்.
நீங்க கவனிக்காம ஜிமிக்கியை விட்டுட்டு போறீங்களே. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஆபரணம் இவங்களோட தான் இருக்கணும்.
ஆ, ஆமா ஆமா, எங்களுது தான். உங்க உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்தாங்க பெரியவளே, சாப்பிடுங்க.
அந்த ஆண்டவன் நீண்ட ஆயுள உனக்கு கொடுக்கணும் தம்பி.
வா ஏமாத்தலாம்.
குண்டப்பா, இதெல்லாம் என்னப்பா?
சொல்லப்பா, இதுல ரொம்ப ரொம்ப அருமையான வாசனை வந்துகிட்டே இருக்கு.
இதுல சுட சுட அல்வாவும் பூலி கிழங்கும் இழுக்கு.
என்னது சுட சுட அல்வாவோ?
என்னது பூரி கிழங்குமா?
இதை இங்க கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ற குண்டப்பா?
ஏழாதவங்களுக்கு கொடுக்க சாரதா ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிட்டா அது நடந்துடுச்சு. அவ சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு ஏழாதவங்க கிட்ட கொடுத்துட்டு வான்னு சொன்னா, அதான் நானே இங்க வந்தேன். இத நான் கொண்டு வந்து இங்க வச்சிருக்கேன். ஏழாதவங்களுக்கு கொடுக்கறது நல்லது தானே?
ஏ நல்ல தம்பி குண்டப்பா, இவனுக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட.
எங்க ரெண்டு பேரும் மூஞ்சிய பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டப்படுறவங்கன்னு உனக்கு தெரியலையா?
தெரியல. நீங்க தான் தாத்தா சாலியாலோட சிஷ்யங்களாச்சே. அவளு பெரிய பணக்காரரு, கண்டிப்பா உங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுப்பாளு. அதனால உங்களுக்கு எதுவும் கிடையாது. ம்
குண்டப்பா, எங்க நிலைமைய தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. உண்மையாவே நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்.
இந்த விஜயநகரத்துல எங்களோட கஷ்டப்படுறவங்க வேற யாருமே இல்ல. எங்க குரு அந்த மொட்டை தலையன் இல்ல, அந்த தாத்தா சாரியாரு எங்களை நிறைய வேலை வாங்கிட்டு எங்களுக்கு ஒண்ணுமே தர மாட்டேங்கிறான். சம்பளம் கேட்டா ஒரு பக்கம் காது கேட்காது, சாப்பிட ஏதாவது கேட்டா அவனுக்கு ரெண்டு பக்கம் காது கேட்காது. ஏதாவது நீயாவது கூட குண்டப்பா, புண்ணியவான ஏதாவது கூட சாப்பிடணும் பசிக்குதே.
குண்டப்பா குண்டப்பா கொஞ்சம் கண்ணை காட்டப்பா.
சரி சரி, அழாதீங்க, குளுக்குற. ஆனா ஒண்ணுதான் குளுப்பேன். சொல்லுங்க, என்ன வேணும்? இந்த அல்வாவா இல்ல பூலிக்கிழங்கா?
எங்களுக்கு அல்வாவே கொடுப்பா, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு கொடு.
ஏன்னா இனிப்பா இருக்கும்ல.
இதெல்லாம் அந்த மொட்டை தலைங்கிட்ட இருக்கும்போது சாப்பிட்டதே இல்லை. வாடா வாடா ஓடிடலாம்.
கிடைச்சிருச்சுல, ஓடு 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 ஓடு, நிக்காத.
அண்ணா, இது என்னது? இது அல்வாவா? ஆஹா, இதுல இருந்து ரொம்ப சுவையான வாசனை வருதுண்ணா. இதோட விலை என்ன?
இது ஒண்ணு விக்கிறதுக்காக இல்ல. எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். அவன் மனைவியோட கம்பல் எங்கேயோ தொலைஞ்சு போயிடுச்சு. அதனால அவ ஒரு பிரார்த்தனை பண்ணா. ஒருவேளை அவளுக்கு அந்த கம்பல் திரும்பி கிடைச்சிருச்சுன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு போடலன்னு வேண்டிக்கிட்டா. அதனாலதான் இந்த அல்வாவும் பூலி கிழங்கும் அத இங்க வளாங்கல்ல ஏலாதவங்க அவங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
தாசு, வா வா வா.
வாப்பா.
உங்க எல்லாரையும் பார்த்தா நீங்க இந்த விஜயநகரத்துக்கு புதுசு மாதிரி தெரியுது. இந்தாங்க இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
பாலா, இந்த அல்வா மேல சுத்தமான தங்கத்தோட இழை இருக்கு.
ஆ, அவங்களோட தங்க ஜிமிக்கி காணுமாமா. அது கிடைச்சதால இவங்க அல்வா தானம் பண்றாங்கம்மா.
பாலா, அவங்க இந்த அல்வா மேலேயே எவ்வளவு தங்க இழைய வச்சு தானம் பண்றாங்கன்னா அப்ப அவங்க வீட்டுல எவ்வளவு தங்கம் இருக்கும்னு யோசிச்சு பாரு.
ம்,
என்ன? ஆ, நமக்கு சொந்தமாக்கிடலாம்.
அப்ப நமக்கு சொந்தமாக்கிடலாம்.
வா வா வா.
தம்பி, இத பார்த்தா உன் நண்பன் ரொம்ப நல்லவனா இருப்பான்னு தோணுதுப்பா. இலவச சாப்பாடெல்லாம் கொடுக்கறீங்க, எங்களை அவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கலாமே.
ம்.
ஏன், எதுக்காக அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கணும்?
வணக்கம்.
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 நாங்க தங்கம் வெள்ளிக்கெல்லாம் மெருகேத்தி கொடுப்போம். வெள்ளி ஆபரணத்து மேல தங்கம் மூலம் நல்லா பூசி கொடுப்போம்.
உங்ககிட்ட ஏதாவது வெள்ளி ஆபரணங்கள் இருந்தா அதை கொண்டு வந்து கொடுங்க. நாங்க எங்க வேலையை ரொம்ப சுலபமா செஞ்சு முடிச்சிடுறோம்.
எங்க கிட்ட வெள்ளி ஆபரணங்கள் எதுவுமே இல்ல. எனக்கு வெள்ளி ஆபரணங்கள்லாம் பிடிக்கவே பிடிக்காது. தங்க ஆபரணங்கள் மட்டும்தான் பிடிக்கும்.
ஏங்க சகோதரி, எங்க கிட்ட ஒரு ரசாயனம் இருக்கு. அது ஆபரண தங்கத்து மேல போட்டா அது இன்னும் பளபளன்னு ஆயிடும். நீங்க மட்டும் சம்மதம் சொன்னீங்கன்னா எங்களோட திறமைய உங்க கண்ணு முன்னாடி காட்டுறோம்.
ம். கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முதல்ல வேலையை காட்டுங்க.
இத புடிடா கண்ணா.
இது முன்ன இருந்ததை விட ரொம்ப ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்க.
அம்மா, அத பாத்தீங்களா? ஜொலி ஜொலிக்குதுமா.
புதுசை விட இன்னும் நல்லா பளபளன்னு இருக்குல்ல?
இதை என்னால நம்பவே முடியல.
இது சின்ன பையன் விளையாடுற பொருள் இல்லப்பா, தங்கம்.
நான் ஒண்ணும் சின்ன பையன் கிடையாது, ஆம்பளை.
பார்த்தாலே தெரியுது பெரிய ஆம்பளை தான்.
உங்க ரசாயனம் எல்லாம் ரொம்ப அதிசயமானதா இருக்கே. நான் இப்பவே என்னோட எல்லா தங்க ஆபரணங்களையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ
உங்க நகைய கொண்டு வரட்டுமா?
போங்க போங்க.
உங்களோட அந்த ரசாயனம் என்னோட கொத்துமணிய கூட மினுமினுக்க வைக்குமா?
ஆ, முடியும் முடியும்.
கொண்டா, இந்த கொத்துமணி தங்கமா என்ன?
இல்ல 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 இல்ல, இது பித்தளை.
அந்த ரசாயனம் சுத்தமான தங்கத்து மேலதான் வேலை செய்யும்.
ம்.
உட்காந்துட்டீங்களா? தயவு செஞ்சு உள்ள போய் ஒரு பெரிய பாத்திரமா கொண்டு வாங்களேன். அதுல கொஞ்சம் தண்ணி புடிச்சு கொண்டு வாங்க.
பாத்தீங்களாம்மா எப்படி ஜொலி ஜொலிக்குது?